வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பாக இருக்கேன், அற்புதம் ஆனந்தமாக இருக்கேன்.
என்னதான் நம்ம ஜோதிடங்கள்லாம் போய் பார்த்தாலுமே அங்கே நம்ம கொடுக்குற ஒரு விளக்கம் இல்லை ஒரு சொல்யூஷன்னா பரிகாரம் அப்படின்றத கொடுப்பாங்க. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பட் ரிசல்ட் இல்லைன்றது நிறைய பேரோட ஒரு கருத்தாகவும் இருக்குது. அப்போ பரிகாரம்ன்றதை ஃபாலோ பண்ணுறது வந்து நல்லது தானா? உண்மையாகவே அந்த பரிகாரம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றது வந்து தெரிஞ்சுக்கணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதே சித்தர்கள் அந்த ஜோதிடத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த ஜோதிடம் சொல்லி கொடுத்த சித்தர்கள் அகத்தியர்லேருந்து ஆரம்பித்து இவங்கெல்லாம் சொன்னது தான் அது.
ம் ம்
அதுக்கு பரிகாரமும் அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சித்த விஷயம் மட்டுமே சுத்த விஷயம்னு சொல்லியிருக்கேன், சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை. அப்படி பார்க்கும்போது சித்தர்கள் வந்து அந்த பரிகார நிமித்தமாக நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் அந்த பரிகாரத்தை வந்து எந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் வேறு, இவங்க பண்ணிகிட்டு இருக்க பரிகாரங்கள் வேறு.
ஓகே.
ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு சொல்லிடுறாங்க. அதாவது ஆலயம்னா வைப்ரேஷன் ஒன்று இருக்குது, அதாவது மாத்திரை அளவு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் எந்த நோய்க்கு என்ன மருந்து, அப்போ இறைவன் வந்து பொதுவானவன், எல்லாமா நிறைந்திருக்கவன்.
கண்டிப்பாக அதுக்கு அளவும் இருக்குது. ம்
நீங்கள் அங்கே போகும்போது நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் வந்து எப்படி நீங்கள் வந்து தனித்தனி கோயில் சொல்கிறீங்களே, அது எப்படி?
ம் ம்
இறைவன் பொதுவானா எந்த கோயிலுக்கு போனாலும் இறைவனுடைய அருள் இருக்கும்ல, அப்புறம் ஏன் நீங்கள் தனித்தனி கோயில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம்.
கண்டிப்பாக. ம்
நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய பதில். அதான் சொன்னேன். இப்போ சனீஸ்வர பகவானை குச்சனூரில் கும்பிட்றது வேறு, இதே சனி திருநள்ளாருக்கு போகிறது வேறு. சயின்ஸ் சொல்லியிருக்கு, நாசாவே வெளியிட்டாங்க.
ம் ம்
ஆக அவங்க அந்த காலத்தில் வந்து ஆறுபடை வீடுன்னு முருகப்பெருமானுக்கு ஒரு, ஏன்னா இது செவ்வாயுடைய ஆதிக்கம், அதாவது பிளானெட்டில் செவ்வாயுடைய தன்மை உள்ளது.
ம்
முருகன்ட்ட நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். முருகன்ட்ட அந்த திருமண தடை, சண்டை சச்சரவு, வழக்கு இதெல்லாம் உள்ளவங்க இந்த வைப்ரேஷனை தனக்குள்ளே வர, அதாவது அந்த இடத்துக்கு ஏன் போகிறோம்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும்.
ம் ஓகே.
அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு இடத்த பார்க்குறீங்க, ஷாக் ஆகிறீங்க, வேர்த்து பூத்துறது உடம்பு. என்ன காரணம்? உங்களுடைய மனசு மாறுது இல்லையா?
ஆமாம்.
மனம் எவ்வளியோ செயல் எவ்வளி.
ஓகே.
அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது அந்த கர்ப்ப கிரகத்துக்கிட்ட நீங்கள் போய் நிற்கும் பொழுது அங்கே வந்து எந்திரத்தகடு எல்லாமே அந்த காலத்தில் சொல்கிறேன், இன்றைய காலத்தில் கோயில் கட்டுறவங்க ஏதோ ஃபார்மாலிட்டியை கட்டிகிட்டு இருக்காங்க. அன்றைய காலத்தில் வேத காலங்கள், புராண இதிகாச காலங்களில் வந்து கோவில் கட்டியது பூராமே சயின்ஸ் தான் எல்லாமே.
ம்
அப்போ சேட்டலைட்டு அவங்களே அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, செப்புத்தகடு எழுதி அங்கே வச்சிடுறது உள்ள, அங்கேருந்து வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகும்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி அதனால சொல்கிறது, இந்த ஆறுபடை வீட்டுக்கு பூராமே அந்த வைப்ரேஷன் உள்ள இடங்கள் அது.
ம்
இப்போ சிவபெருமானை எடுத்துங்க, இது வந்து அக்னி. இப்போ திருவண்ணாமலை வந்து அக்னிக்கு உள்ள இடம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அப்போ கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம் அக்னி, அது கிருத்திகை நட்சத்திரம், அதாவது சூரியன் நட்சத்திரங்கள் பூராமே அக்னிக்கு உரியது.
ம். ம். ஆமா.
அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரன் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது இந்த இடத்துக்கு போகணுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
அதான் அப்பயே சொன்னேன், ஆன்மீகமும் சோதிடமும் ஒன்று.
ம்.
அப்போ இந்த பரிகாரங்கிறது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி நட்சத்திரங்களை ஆராய தெரியணும் முதல்ல. அதாவது ஒரு ஜோசியர் வந்து பரிகாரம் சொல்கிறாருன்னா அவருக்கு இந்த நட்சத்திர ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம்.
ஓகே.
சித்தர்கள் வந்து அதுக்கு எந்திரங்கள்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த எந்திரகதியாக சில விஷயங்களை வந்து சித்தர்கள் சொன்னபடி இந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ நீ உங்களுக்கு பிரச்சனைன்னு நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க.
ம்.
அப்போ ஜோசியமே இல்லாதவனே வருவாங்க, எனக்கு இதுலேயே தான் இந்த மாதிரி பிரச்சனைங்க, எனக்கு வந்து 10 மாப்பிள்ளை வந்துட்டு போயிட்டாங்க, இன்னும் மேரேஜ் ஆகலைங்க, இல்லை 10 மாப்பிள்ளை வந்து நான் பிடிவாதமாக இருக்கேன், எனக்கு கல்யாணத்துக்கு மேலே நாட்டமே இல்லைங்க, எந்த ஒரு பிரச்சனை இருக்கும்.
ஆமா. ஆ. ம்.
அப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னா, அப்போ வந்து உங்களுக்கு ஜாதகம் கிடையாது.
ஆ.
இப்போ மாங்கல்ய ஸ்தானம்னு எடுத்துக்க போனால் மேக்சிமம் காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் வீடு.
ம்.
அப்போ இந்த 8ஆம் வீட்டுக்கு அதிதேவதையாக யார் இருக்கா? அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி 8ஆம் வீடு யார் அப்படின்னு கணக்கில் எடுத்தால் இதே செவ்வாய் தான் வர்றாரு.
ம். ஓகே.
அப்போ இந்த செவ்வாய்க்குரிய எந்திரத்தை இப்போ நீங்கள் வர்றீங்க, உங்களுக்கு ஜாதகமே இல்லை, செவ்வாய்க்குரிய ஒரு எந்திரத்தை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாவுடைய போரையில் முறையாக எழுதி அதுக்கு வந்து உரியேற்றி உங்களுக்கு வழங்கினால் கண்டிப்பாக அதை வந்து உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் வச்சு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து காலை மாலை அதை வந்து கும்பிட்டு வந்தால், கும்பிட்டு வர்றது என்ன, அங்கேருந்து வைப்ரேஷன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க.
ம். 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 புரியுது.
இது பண்ணிட்டு வந்தால் இது எல்லாமே சயின்ஸாக தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு.
ஓகே.
அப்போ இது மாதிரி செஞ்சுட்டு வரும்போது 48 தினங்களில் நல்ல மாற்றங்கள் உருவாகியே தீரும்.
ஓகே.
இது சித்து, இது வந்து பெரிய ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதிசயமான உண்மை. அது அதிசயமான உண்மை.
ஆஹா.
இதன்படி அவங்க ரொம்ப பேர் பாருங்கள், இப்போ எந்திரம் கூட இருக்குது, ரொம்ப பேர் சொல்லுவாங்க எந்திரங்கள்லாம் வச்சு பார்த்தாங்க ஒன்றும் நடக்கலை.
ம்.
ஏன்னா அந்த எந்திரம் முறையாக எழுதப்பட்டதாக இருக்காது. எப்படின்னு கேட்டால் கண்ணாடி போட்டுருவான்.
ஓகே.
எல்லா இடத்துலையும் போய் பாருங்கள், கண்ணாடி போட்டுருவான். கண்ணாடி சித்தர்கள் சொன்ன விஷயமே அது கிடையாது.
ஓ!
அந்த விஷயத்துக்குள்ளே யாரும் போகிறதில்ல. கண்ணாடி போட்டால் வேலை செய்யாது. என்னன்னு கேட்டிங்கன்னா கோயிலில் வச்சுருக்காங்க பாருங்கள், பழைய கோயிலில் பூரா நீங்கள் பாருங்கள் எந்திரம் வச்சுருப்பாங்க.
ஆ.
அப்போ இந்த எந்திரம் வந்து அதாவது வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கோம், எல்லா பொருளையும் இங்கே எடுத்துடுறோம், ரூமுக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம பேசினா எக்கோ ஆகும்.
ம். ஆமா.
பொருள்கள் இருந்தால் அந்த வீட்டில் எக்கோ ஆகாது.
ம்.
ஏன்னா இது அப்சர்வ் பண்ணுது.
கரெக்ட்.
அப்போ எந்திரம் என்பது அங்கே நடக்கிற அந்த விஷயங்களை அப்சர்வ் பண்ணும்.
ம்.
அதனால தான் உலோகங்களில் இது மாதிரி எழுதணும், வெள்ளித்தகடு செப்பு தகடுன்னு அவங்க வச்சாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக சித்த விஷயம் பூராமே சுத்த விஷயந்தான். இந்த மாதிரி தன்மையோட உண்மையை உண்மையாக சொன்னால் ஒரு செப்பு தகட்டில் நம்முடைய நேருடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ஓகே.
அது கடனாக இருக்கட்டும், அல்லது கல்யாணமாக இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும், எந்த பிரச்சனையும் சரி, வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே செப்பு ஜாதகம் இருக்கட்டும் இல்லாமல் இருக்கட்டும், ஒரு செப்பு தகட்டில் 48 தினங்களில் தீர்க்க முடியும்.
ம். கல்யாணம் ஆகட்டும். ஆ. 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 ஓ!
இது வந்து சித்தாவளி விஷயம், எல்லாமே சித்தவழி தான். அங்கே போனேன், ஒரு நான் என்ன கிடா வெட்டினேன், அப்புறம் பொங்க வச்சேன், இது வந்து
ஆ. ஆ. ஆமா. 4 கெடா வெட்டுங்க, 5 கெடா வெட்டுங்கன்னுலாம் சொல்லுவாங்க.
சித்தர்கள் சொன்ன பரிகாரம். அது வந்து என்னென்னு கேட்டால், அந்த அஸ்வமேதா யாகம் இதெல்லாம் வேதங்கள் இருக்குது.
ம். ம்.
அது ஒரு நாட்டினுடைய நீதிக்காக, அது ஒரு வகை.
ஓகே.
யாகம் பண்ணுறது எங்கெங்கே பண்ணுறது, இப்போ நம்ம கோயிலே யாகம்லாம் பண்ணுறோம்.
ம்.
அது வந்து பொருளாதாரம் நிறைய செலவாகும்.
ஓகே.
அப்போ பொருள் செலவு இல்லாதவர்கள் அப்போ எந்திரகதி பரிகாரத்தை மேற்கொள்ளலாம்.
கண்டிப்பா.
பொருளாதார மேம்பாடு உடையவங்க நம்ம கோயில்களில் ஐயர்களை வச்சு யாகமெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, சமஸ்கிருத பாணியில் யாகங்களும் பண்ணலாம்.
ம். ம்.
யாகங்களும் வேலை செய்யும், ஆனால் முறையாக செய்ய வேண்டும்.
ஓகே.
யாருக்கு என்ன யாகம் பண்ணணும்னு கணக்கு இருக்குது.
கண்டிப்பா.
அதை பற்றி நிறைய பேசினா அக்னி வளர்க்குறோம்.
ம்.
இப்போ இந்த அக்னியை வந்து நெய் அந்த பொருள்களெல்லாம் வாங்கி ஐயரை வச்சு வேத மந்திரங்களை ஓதுறோம்.
ஆமா. ம்.
இந்த வேத மந்திரம் ஓதும் பொழுது ஐயர் வந்து ஃபோன் பேசிட்டு மந்திரம் ஓதுனார்னா அது எப்படி பயபக்தியாக அந்த வேலையில் நடக்காது.
ம். ஒர்க் அவுட் ஆகாது. கரெக்ட்.
அப்போ அங்கே பயபக்தியை, அதாவது பக்தி மட்டும் பத்தாது, யாகங்கள் செய்யும் பொழுது நான்லாம் பரிகாரம் வந்து மற்றவர்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அந்த நம்ம கோயிலில் நடக்குது அந்த பரிகாரங்கள் ஏற்புடையதாக அதிகாலை நேரமாக இருக்கணும், இல்லாட்டி இரவு நேரமாக இருக்கணும்.
ஓ!
பரிகாரங்களுக்கு ஏற்புடைய நேரமே அதிகாலை நேரம் அல்லது இரவு நேரம்.
இல்லன்னா இரவு. ம்.
நடுநிசி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து நடுநிசி வந்து அற்புதமானது.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி காரியங்களை ஆற்றுவதற்கு அதிகாலை நேரம் கிட்டத்தட்ட 3 மணிக்கு ஆரம்பிச்சிடணும், சூரிய உதயத்துக்கு முன்னால் முடிச்சிடணும்.
ஓ! ஓகே. ஓகே.
இந்த மாதிரி டைமிங் இருக்குது. டைமிங்கை வச்சு தான் உங்கள் டைமிங் மாறும். ஆக இந்த நம்ம ரைமிங்கை சொல்கிறத நீங்கள் நினைக்க வேண்டாம்.
ஆ.
ஆகவே எய்மிங் என்னன்னா எல்லாருமே வெற்றி பெறணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் என்னுடைய இது. ஆக அற்புதமும் ஆனந்தமும் உங்களுக்கு வரணும்னா உண்மையின் பக்கமாக, சித்தரின் பக்கமாக முறையான பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் நீங்களும் முன்னேறலாம்.
நடக்கும்.
இது உண்மை.
ஓகே.
ஆனால் பரிகாரம் என்பது நீங்கள் நினைப்பது போல் இந்த கோயிலுக்கு போங்க, அங்கே போய் மொட்டை அடிங்க, இங்கே போய் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னா அதனால் கோவில் கோவிலாக செல்வதால் மட்டும் ஒன்றும் நடந்து விடாது.
ம். ஆ.
ஆனால் கோவிலுக்கு செல்கின்ற முறையோடு யார் எந்த கோயிலுக்கு போகணும், யார் எப்போ எதை செய்ய, அது ஒன்று இருக்குது.
ஓகே.
சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
இப்போ இரவு நேரம் பசி எடுக்குது, சாப்பிடுங்க, சாப்பிட்டா பசி போயிருந்தான்.
ம்.
ஆனால் எதை சாப்பிட வேண்டும் என்பது
கண்டிப்பா.
அதுதான் அறிவு. ஆகவே அறிவு சார்ந்து எதையும் செய்தால் நீங்கள் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் அடையலாம்.
அடையலாம். ஓகே. சூப்பர். ஸோ இன்னைக்கு பேசின டாபிக்கும் ரொம்பவே எளிமையா நீங்க வந்து விளக்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Arputham Anantham.